அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய வானவியல் சாஸ்திரத்தில் வாஸ்து பகவான் பற்றி. ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்திரராய தீமகி தன்னோ மகா வாஸ்து பகவான் பிரசோதயாத் நம சுவாக. இந்த வாஸ்து பகவான் கிழக்கு திசைக்கு அதிபதியாக இந்திரனும், தென் கிழக்கு திசைக்கு அதிபதியாக சுக்கிரனும், தெற்கு திசைக்கு அதிபதியாக செவ்வாய் பகவானும், தென்மேற்கு திசைக்கு அதிபதியாக ராகு பகவானும், மேற்கு திசைக்கு அதிபதியாக சனி பகவானும், வடமேற்கு திசைக்கு அதிபதியாக கேது பகவானும், வடக்கு திசைக்கு அதிபதியாக குரு பகவானும், வடகிழக்கு திசைக்கு அதிபதியாக புத பகவானும் வருவார்கள். இந்த நவகிரக நாயகர்களுடன் அஷ்டத்திக்கு பாலகர்கள் எட்டு திக்கு பாலகர்களாக கிழக்கு திசைக்கு அதிபதியாக இந்திரனும், தென்கிழக்கு திசைக்கு அதிபதியாக அக்னி தேவனும், தெற்கு திசைக்கு அதிபதியாக யமதர்மனும், தென்மேற்கு திசைக்கு அதிபதியாக நிருதி பகவானும், மேற்கு திசைக்கு அதிதேவதையாக வருண பகவானும், வடமேற்கு திசைக்கு அதிபதியாக வாயு பகவானும், வடக்கு திசைக்கு அதிபதியாக குபேர பெருமானும், வடகிழக்கு திசைக்கு அதிபதியாக ஈசானனும் வருவார்கள். இந்த அஷ்டத்திக்கு பாலகர்கள், நவகிரக நாயகர்கள் மற்றும் பஞ்சபூதங்கள் அடிப்படையில் ஓம் இமாம் சுஸ்த பிரதருத்தியோ பத்தியோ படுதயாஸ்து மாத்தியுள்ளவே சர காமன் தெனச பிரசித்தேன சித்தியாந்தி வாசகன சுவேதலபம் கிம் பிரஜனோ. பஞ்சபூதங்கள், நவ கிரகங்கள், அஷ்டத்திக்கு பாலகர்கள் இவர்கள்தான் நாம் செய்கின்ற செயல்களையும் நற்காரியங்களையும் தீய காரியங்களையும் தீய காரியங்களையும் கண்காணிக்கும் நபர்களாக ஈசனால் படைக்கப்பட்டவர்கள். இந்த பிரபஞ்ச சக்தியில் மாபெரும் சக்தி பெற்றவர்கள் இந்த அஷ்டதிக்கு பாலகர்கள். எட்டு திக்கு திசைக்கும் எட்டு திக்கு பாலகர்களை காவலாக நியமித்துள்ளவர் சிவபெருமான். இந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் திருவண்ணாமலையை சுற்றியுள்ள அஷ்டலிங்கங்கள், திருவலஞ்சுழியை சுற்றியுள்ள அஷ்டலிங்கங்கள், திருவேற்காடு வேதபுரீஸ்வரரை சுற்றியுள்ள அஷ்டலிங்கங்கள் மற்றும் திரு ஆலங்குடி குருஸ்தலத்தை சுற்றியுள்ள அஷ்டலிங்கங்கள். இவை நான்கு சிவ சிவாலயங்களில் முக்தி பெற்ற சிவலிங்கத்துடன் எட்டு திக்குக்கும் எட்டு திக்கு பாலர்களை நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள்தான் இந்த வீடு வாஸ்து வாஸ்து செய்யும் போது பூமி பூஜைக்கு முதன்மை காரகராக இவர்கள் வருவார்கள். இந்த பூமி பூஜைக்கு அதி தேவதையாக அஷ்டதிக்கு பாலகர்களே முதலா முதல் முதன்மையாக வருவார்கள். இந்த பூமி பூஜை செய்யும் போது இந்த அஷ்டத்திக்கு பாலர் எட்டு திக்கு திசை பாலர்களையும் முதலில் அழைக்க வேண்டும். அவர்களுடைய திருமந்திரங்கள் ஓம் ஐராவதம் கஜாருடம் ஸ்வர்ணவர்ணம் கிரீடினம் சகசிரநயனம் சகரம் வஜ்ரபாணி விபாவயத். ஓம் சகசிர நேத்ராய் வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ மகா இந்திரன் பிரசோதயத் நம சுகா. இவர் கிழக்கு திசைக்கு அதி தேவதையாக இந்திரன் வருவார். அதற்கு அடுத்தபடியாக தென் கிழக்கு திசைக்கு அதிபதியாக ஓம் சப்தார்ஷம் சபிப்ராணம் அக்ஷமலகம் கமண்டலம் ஜுவால மலகுலாகம் ரக்தம் சக்திகஸ்தம் சாகசனம். ஓம் மகாஜுவாலாய வித்மகே அக்னி தேவாய தீமகி தன்னோ மகா அக்னி பிரசோதயாத் நம சுவாக. தென் கிழக்கு திசைக்கு அதி தேவதையாக அக்னி பகவான் வருவார். அதற்கு அடுத்தபடியாக ஓம் கிருபாங்கம் மைசாருடம் தண்டகஸ்தம் பயானகம் காலவாசரம் கிருஷ்ணம் தியாயேத் தக்ஷண திக்பதி. ஓம் சூரிய புத்திர வித்மகே மகாகாலாய தீமகி தன்னோ மகா யம பிரசோதயாத் நம சுவாக. தெற்கு திசைக்கு அதி தேவதையாக யம தர்மராஜாவே வருவார். அதற்கு அடுத்தபடியாக ராகு பகவான் தென்மேற்கு திசைக்கு அதிபதியாக ஓம் நிசாசராய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மகா நிருதி பிரசோதயாத் நம சுவாக. ஓம் ரக்தம் நேத்ராஸ்வாருடம் நீரோத்பல தலபிரபம் கிருபானபானே மாஷௌகம் விவாந்தம் ராஜேஸ்வரம் நிருதி பகவானே நமோ நமக. அதற்கு அடுத்தபடியாக மேற்கு திசைக்கு அதி தேவதையாக அஷ்டத்திக்கு பாலகர்களில் சனி பகவானுக்கு உண்டான அஷ்டத்திக்கு பாலகர்களாக வருண பகவான் வருவார். இந்த வருண பகவான் ஆகர்ஷண சக்தி நிறைந்தவர். வருணன் என்றால் மழை பொழிவுக்கு இவரே அதி தேவதையாக வருவார். இவருடைய திருமந்திரம் ஓம் நாகபாசுந்தரம் வருஷ்டம் ரக் தகதிதி விக்கிரகம் சசாங்கதௌலம் தியாயேத் வருணம் மகாராசனாம். ஓம் ஜலதீபாய வித்மகே நீல் புருஷாய தீமகி தன்னோ மகா வருண பிரசோதயாத் நம சுவாக. அதற்கு அடுத்தபடியாக கேது பகவான் வாயு காரகன் என்று அழைக்கக்கூடிய வாயு புத்திரர் ஆஞ்சநேய பெருமான் மகா அனுகிரகத்துடன் காற்றுக்கு அதிபதியாக விளங்கும் வடமேற்கு திசைக்கு அதி தேவதையாக வரக்கூடிய அஷ்டத்திக்கு பாலகர்கள் வாயு தேவன். இவருடைய திருமந்திரம் ஓம் அபீதம் ஹரிச்சாயம் வளலோத் வஜதாரிணம் பிராண பூதாம்ச பூதானம் ஹரிணஸ்தம் சமீரணம். ஓம் ஜெகத் பிரணாய வித்மகே துவாஜகஸ்தாய திமகி தன்னோ மகா வாயு பிரசோதயாத் நம சுவாக. இதற்கு அடுத்தபடியாக வடக்கு திசைக்கு அதிபதியாக குரு பகவான் வருவார். குபேர பெருமான் வருவார். பெரும் தனத்துக்கு அதிபதியான பேதனம் வித்தைக்கு அதிபதியாக குரு பகவானே வருவார். பேதன வித்தை அஷ்டத்திக்கு பாலகர்களில் ஏழாவது பாலகர்களாக குபேர லிங்கம், குபேரனுக்கு உண்டான அஷ்டத்திற்கு பாலகர் குபேரன். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைச்சோனாய தீமகி தன்னோ மகா குபேர பிரசோதயாத் நம சுவாக. ஓம் குபேரம் மனசாசனம் சகர்வம் கர்வ விக்கிரகம் சோனாச்சாயம் கதாகஸ்தம் உத்தராதிபதி சமரே. இதற்கு அடுத்தபடியாக ஈசானிய மூலைக்கு அதி தேவதையாக வருவர் சிவபெருமான் அஞ்சு ஐந்து முகங்கள் கொண்ட ஈசனின் முகத்தில் ஒன்றுதான் ஈசானன். அவருடைய திருமந்திரமான ஓம் தத்புருஷாய வித்மகே சிவ ரூபாய தீமகி தன்னோ மகாருத்ர பிரசோதயாத் நம சுவாக. ஓம் ஈசானியம் ரிஷபாருடம் திரிசூலம் வேலதாரணம் சரச்சந்திர சாமகரம் திரிநேத்திர நீலகண்டகம். இவர் ஈசானிய மூலைக்கு நவகிரக நாயகர்களாக புத பகவானை வருவார் வடகிழக்கு திசைக்கு. இது இவர்களுடைய அஷ்டத்திக்கு பாலகர்களை முதலில் நான் பூமி பூஜை செய்யும் போது முதலில் அஷ்டத்திக்கு பாலகர்களை அழைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நவகிரக நாயகர்களை அழைக்க வேண்டும். அவற்றில் சூரிய பகவான் காயத்ரி மந்திரமான ஓம் அசத்துஜ வித்மகே பாஜகஸ்தாய திமகி தன்னோ மகா சூரிய பிரசோதயாத் நம சுவாக.
ஓம் பத்மத்வஜ வித்மகே ஹேம ரூபாய திமகி தன்னோ மகா சோமன் பிரசோதயாத் நம சுவாக. அதுக்கடுத்து ஓம் செவ்வாய் பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக ஓம் வீராத்மஜ வித்மகே விகனஹஸ்தாய தீமகி தன்னோ மகா பௌம பிரசோதயாத் நம சுவாக. அதுக்கடுத்து ராகு பகவானுக்கு உண்டானது ஓம் நாகத்வஜ வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ மகாஸ்ரீ ராகு பிரசோதயாத் நம சுவாக. அதற்கு அடுத்தபடியாக சனி பகவான் ஓம் ஜ சனீஸ்வராய வித்மகி சூரிய புத்திரராய தீமகி தன்னோ மகா சுவார பிரசோதயாத் நம சுவாக. அதற்கு அடுத்தபடியாக கேது பகவான் ஓம் அசுத்தஜ வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ மகா கேது பிரசோதயாத் நம சுவாக. அதற்கு அடுத்தபடியாக குரு பகவான் ஓம் வேத்மனாய வித்மகே ஹிரண்ய ஹர்பாய தீமகி தன்னோ மகா குரு பிரசோதயாத் நம சுவாக. அதற்கு அடுத்தபடியாக புத பக புத பகவான் ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ மகா புத பிரசோதயாத் நம சுவாக. இந்த அஷ்டதிக்கு பாலர்களுக்கு அடுத்தபடியாக நவகிரக நாயகர்களை நாம் அழைக்க வேண்டும் பூமி பூஜை செய்யும் போது. இவர்கள் இருவரையும் இந்த நவகிரக நாயகர்கள் அஷ்டத்திக்கு பாலர்களை அழைத்த பின்பு இந்த பூஜையில் மிக முக்கிய பங்கு வகிப்பவர்கள் சப்த மாதர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு கன்னிமார்கள். இவர்கள் ஏழு கிரகங்களாக இந்த அஷ்டத்திக்கு பாலர்களுடைய மனைவியாகவே வருவார்கள். அவரால் சக்திதான் உலகம், சக்தி யுகம் என்பதனால் இவருடைய பிராம்கி திருமந்திரம் பிராம்கி ஓம் பிராம்கி சக்திய வித்மகி தேவரானாய தீமகி தன்னோ மகா பிராம்கி பிரசோதயாத் நம சுவாக. பிரம்மனின் மனைவி பிராம்கி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி அன்னையின் இன்னொரு இன்னொரு பெயர் தான் பிராம்கி. ஓம் சுவேதவரண வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ மகா மகேஸ்வரி பிரசோதயாத் நம சுவாக. ஓம் சுகிவகன வித்மகி சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ மகா கௌமாரி பிரசோதயாத் நம சுவாக. ஓம் சேமா ஓம் சேமா ஓம் சேமாரண வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ மகா ஐந்தரி பிரசோதயாத் நம சுவாக. இந்திரனின் மனைவி இந்திராணி. ஓம் ஓம் சேமாரண வித்மகே வஜ்ர சக்கரகஸ்தாய தீமகி தன்னோ மகா வைஷ்ணவி பிரசோதயாத் நம சுவாகா. புதனின் மனைவி வைஷ்ணவி. ஓம் ஓம் சேமாலய வித்மகே ஹலகஸ்தாய தீமகி தன்னோ மகா வராகி பிரசோதயாத் நம சுவாகா. ஆறாவது அதி தேவதையாக சப்த மாதர்களில் வராகி அம்மன் வருவார். ஏழாவதாக சாமுண்டி தாயார். ஓம் ஓம் கிருஷ்ண வரணாக வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன மகா சாமுண்டி பிரசோதயாத் நம சுவாகா. சப்த மாதர்களை நாம் அழைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பஞ்சபூதங்களின் பஞ்சாட்சர மந்திரம். ஓம் இமாம் சுஸ்த பரத ருத்தியோபத்திய பிரயாச மாத்துலவசர் காமத்திரச பரசித்தேனே சித்தியாந்தி வாசகண துலபம் கிம் பிரஜனோ. பஞ்சபூதங்களையும் நவகிரக நாயகர்களையும் அஷ்டதிக்கு பாலகர்களையும் சப்த மாதர்களையும் அழைத்து இந்த பூமி பூஜையானது சிறப்பாக செயல்பட வேண்டும். எட்டு திக்கு பாலர்களை அழைத்து அவருடைய படங்களை வைத்து நாம் வழிபட்டு நமது முன்னோர்களையும் முக்கியமாக வழிபட்டு குலதெய்வத்தின் அனுகிரகத்தையும் வழிபட்டு இந்த பூமி பூஜையானது சிறப்பாக செய்து ஒரு வீடு கட்டினோம் என்றால் அந்த வீடு கோவிலை போல பிரகாசமாக பல நூறு ஆண்டுகள் வரைக்கும் இந்த நமக்காக இந்த வம்சம் வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி அடைவதில் எந்த விதமான தடையும் இருக்காது என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் வாஸ்துவை பற்றி, மீண்டும் அடுத்த காணொலியில் அடிப்படை கருத்துக்களை பற்றி மீண்டும் அலசி ஆராய்வோம். இப்படி இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவர் நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் வாஸ்து ஜோதிடம் திருமண தகவல் மையம் மற்றும் பூமி பூஜை மற்றும் அனைத்து ஹோமங்களும் சிறப்பாக செய்து தரப்படும். எங்களை அணுகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.